அனைவருக்கும் அலமேலு அடுப்பங்கரையின் வணக்கம். இன்னைக்கு மதுரை நாச்சியார்ஸில் தீபாவளி கலெக்ஷன்ஸில் செம்மையாக மக்கள் வெள்ளத்தில் நம்ம இன்னைக்கு என்னென்ன சாரீலாம் பார்த்தோன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இந்த டிஸ்பிளேல வச்சிருந்த சாரீ தான் ரொம்ப புதுசாக இருந்தது. என்னன்னு கேட்டப்போ கஜலட்சுமி சில்க்ஸ் அப்படின்னு சொன்னாங்க. இது இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ அரைவல் சாரீ. அதில் உள்ள கலர்ஸ் நிறைய நாலஞ்சு கலர் எடுத்து வச்சுருக்கோம். நல்ல ஒரு பட்டு சாரியில் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு டீப் மெரூன் கலர், ஒரு பாட்டில் க்ரீன் கலர், ஒரு ப்ரீ பீட்ரூட்டோட அந்த பர்பிள் கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கலர். ஸோ இந்த எல்லாம் கரும்பச்சை இந்த நாலு கலர் எடுத்து வச்சுருக்கோம். இதில் நமக்காக இன்றைக்கி இந்த பீட்ரூட் கலரை பிரித்து காட்டுவாங்க. நல்ல டார்க் கலர், சூப்பர்பாக இருந்தது சாரீ. பட்டு சாரீ மாதிரி. சாரீ வந்து மெட்டீரியல் வந்து நல்லா சாட்டின் மெட்டீரியல் மாதிரி சாஃப்ட் கிளாத்தாக இருந்தது. இது சாரியோட முந்தானை பார்த்தீங்க. இது சாரியோட ப்ளவுஸ். சாரியோட பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். ஒரு சர்க்கிள் சர்க்கிளாக டிசைன் போட்டு அழகாக இருந்தது. சாரியோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய். இந்த எல்லா சாரியுமே அதே ரேட்டு தான். உள்ளே நம்ம என்டர் ஆனோடனே அந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ் வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி புதுசாக ஒரு ஹேங்கர் வச்சுருக்காங்க. இந்த ஹேங்கரில் ஃபுல்லாக செட்டிநாடு காட்டன் சாரீஸ் கம்மி ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் மிக்ஸ்டு காட்டனாக தான் இருக்கும். இது ஒரு பாலி காட்டன் சாரின்னு கூட சொல்லலாம். பாலி காட்டன் மிக்ஸ்டாக இருக்கக்கூடிய சாரீ, பியூர் காட்டன் கிடையாது. இந்த சாரீஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது பாருங்கள், இந்த சாரியெல்லாம் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான் இது. இந்த வீடியோலேயே பியூர் செட்டிநாடு காட்டன் சாரீஸும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், டிஷ்யூ காட்டன் சாரீஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஹேங்கரில் இருக்கிறதெல்லாம் கடகடன்னு ஒரு தடவை பார்த்துட்டு இதில் அழகாக இருக்கக்கூடிய சாரீஸை பிரிச்சும் பார்க்கலாம். இது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். இது அதிலே குட்டி செக்டாக இருக்கும் இல்லையா, மல்டி கலரில் அந்த சாரீ. விதவிதமான checked sarees five hundred, five fifteen, ஐநூற்றி பதினஞ்சு அந்த ரேஞ்சில் இது நிறைய சாரீஸ் கிடைக்குது இந்த ஹேங்கரில். ஸோ உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் சாரீ தேடினீங்கன்னா இந்த ஹேங்கரை கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். அழகழகு சாரீஸ்லாம் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜூட் சாரீ. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சாரியை பிரித்து காட்டுவாங்க, அப்போ தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப கம்மி ப்ரைஸில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஒரு கலம்காரி சாரீ இருக்குது பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி நாற்பது ரூபா தான். இந்த சாரியெல்லாம் பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட்கே இவ்வளோ சூப்பராக ஃபேன்சி காட்டன் சாரீஸ்லாம் கிடைக்குது. கான்ட்ராஸ்ட் பார்டர்லாம் போட்ட சாரீ கிடைக்குது. இந்த சாரியோட ரேட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. இப்போ இதில் நம்ம இன்றைக்கி ஃபஸ்ட்டாக இந்த சாரீ செலக்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒரு ரோஸ் கலரும் ப்ளூ கலரும் சேர்ந்து சூப்பராக இருந்தது. இது சாரியோட முந்தானை. சாரியோட பார்டர் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. காட்டன் சாரீஸ் ரொம்ப சுருங்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாரீ கூட எடுத்து ஆஃபீஸ் வேர் பண்ணிட்டு போகலாம். இது கோம்டு சாரீஸ்னு போட்டிருப்பாங்க பாருங்க, பாலி காட்டன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம்.
அதுலேயே பிங்க்கும் க்ரீனும் இருக்கக்கூடிய ஒரு செக்டு சாரீ. சாரியில் த்ரெட்டு புட்டாவும் கொடுத்துருக்காங்க, ஜரி புட்டாவும் கொடுத்துருக்காங்க. இது சாரியோட பார்டர் போத் சைடும் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ எதுலேயுமே அட்டாச்சு ப்ளவுஸ் இருக்காது. செட்டிநாடு காட்டன் சாரீஸ்லேயும் ப்ளவுஸ் எதுவும் இருக்காது, ஒரிஜினல் சாரீஸ்லேயும். இந்த சாரீ இன்றைக்கி நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு கரும்பச்சை கலரில் பத்திக் சாரீ இது. சாரியோட ரேட்டு ஐநூற்றி ஐம்பது ரூபாய். இது சாரியோட முந்தானை. இது சாரியோட ப்ளவுஸ். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு ரொம்பவே சூப்பராக இருந்த ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாக அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் சாரீ பார்க்குறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ் இதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் pure cotton seven forty five அந்த ரேஞ்சில் இருந்தது. Eight forty, seven ninety five இந்த சாரியோட ரேட்டு. வாங்க இப்போ நம்ம சூப்பரான ஜூட் சாரீ அங்கேருந்து செலக்ட் பண்ணோம் இல்லையா அந்த ஹேங்கரில், அதை நமக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இது சாரியோட முந்தானை. சாரியோட ப்ளவுஸும் இந்த கிளி பச்சையில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ரொம்ப அருமையாக சிமெண்ட் கலரில் வந்துடுது. பார்டரும் அந்த கிளி பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்த இந்த சாரீ நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா தான். சூப்பராக அந்த ஹேங்கர்லேருந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ கம்மி ப்ரைஸில் சாரீ செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஹேங்கரை ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீஸ், கொஞ்சம் அதிக ப்ரைஸில், அதாவது பிலோ தௌசண்ட் ருபீஸ் இருக்கும். சிக்ஸ் நைன்ட்டி இந்த ப்ளூ கலர் சாரீ. இது த்ரெட் ஒர்க்கில் உள்ள சாரீ, ஜரி இல்லாமல் ஃபுல் த்ரெட் ஒர்க்கில் இருந்த சாரீ அந்த ப்ளூ கலர். இந்த அந்த எல்லோ மிக்ஸ் க்ரீன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா. இந்த சாரீ எல்லாம் எயிட் ஃபிஃப்டி இந்த க்ரீன் கலர் சாரீ. இதில் இந்த சாரீ பாருங்கள், காயின் புட்டாஸ் போட்ட சாரீ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. ஒரு நல்ல தீப்பெட்டி கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலர் சூப்பராக இருந்தது. அதுக்கு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரீ. அதனால தான் திருப்பி திருப்பி அதையே நான் பார்த்துட்டு இருக்கேன். சாரீ ஃபுல்லாக பிரிண்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பியூர் காட்டன் சாரீஸ். இந்த காட்டன் சாரீஸ்லாம் நூல் வந்து eighty count, hundred count, one twenty கவுண்ட்டுன்னு இருக்கும். ஸோ அந்த நூலோட கவுண்ட்டுக்கு தக்கன சாரியோட ரேட்டு உங்களுக்கு கூடும். பியூர் காட்டன் ஆக ஆக உங்களுக்கு வந்து சாரியோட ரேட் அதிகமாகிட்டே இருக்கும். இந்த சாரீ எண்ணூற்றி பதினஞ்சு ரூபா. இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால் இந்த சாரியை பிரித்து காமிக்க சொல்லியிருந்தேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த சாரியும். சாரீ ஃபுல்லாக அந்த பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. க்ரீன்லேயும் ரெட்லேயும் ரொம்ப அழகாக ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுலேயே இன்னும் கொஞ்சம் சாரீ பார்த்துட்டு டிஷ்யூ காட்டன் சாரீஸ் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், அறநூற்றி முப்பது ரூபா. நல்ல மஞ்சளும் பச்சையும் ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. இந்த சாரியோட ரேட்டெல்லாம் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கே இருந்தது.
எழுநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இருந்த இந்த க்ரீன் கலர் சாரீ ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாம் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் தான். அதுலேயே நிறைய கலர்ஸ் இருந்தது. இது எல்லாமே அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய். இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஹேங்கரில் இருக்கக்கூடிய ஃபேன்சி காட்டன் சாரீஸ் பார்க்கலாம். இந்த ஃபேன்சி காட்டன் சாரீஸ் இரநூத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ரேஞ்சில் கிடைக்குது. இந்த சாரீஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. அப்படியே ஒரு tissue Cotton மாதிரியே இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாம். அதனால் இதுலேருந்து ஒரு நாலஞ்சு சாரீ செலக்ட் பண்ணி அதை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அலமேலு அடுப்பங்கரையில் போட்டிருந்த சாரின்னு சொல்லுங்கள். அவங்களே இது எங்கே இருக்குன்னு உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதில் இந்த நடுவில் இருக்க லாவெண்டர் கலர் மட்டும் நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. மற்ற ரெண்டு சாரியும் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு எடுத்திருந்தேன். இந்த நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாயில் இருக்கக்கூடிய இந்த லாவெண்டர் கலர் மட்டும் கொஞ்சம் காட்டன் சாரின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதையும் நமக்காக பிரித்து காட்டுவாங்க பாருங்கள். வித் ப்ளவுஸோடு இருக்கக்கூடிய சாரீ தான் இது. சாரி பாடி ஃபுல்லாக லாவெண்டர் கலருக்கு பிங்க் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ளவுஸும் பிங்க் கலரில் பிளைனாக கொடுத்துருக்காங்க. சாரி பாடி ஃபுல்லாக இந்த லாவெண்டர் கலரில் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் சாரி பார்க்கலாம். இந்த சாரீஸ் எல்லாம் ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் இருந்த ஃபேன்சி காட்டன், அப்படியே tissue Cotton மாதிரி தான் இருந்தது. சூப்பராக இருக்குல்ல. இது சாரியோட முந்தானை. இந்த சாரியில் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஏன்னா பிளைனாக கொடுத்துட்டாங்க ப்ளவுஸ் அதே கலரில். சாரி ஃபுல்லாக இந்த டிசைன் இருக்குது ப்ளூ கலரில். ஸோ ப்ளவுஸ் பிளைனாக இருந்தால் ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பராக இருந்தது இந்த சாரியும். இந்த சாரியோட ரேட்டு அறநூற்றி பத்து ரூபாய். ஸோ இதெல்லாமே ஹேங்கரில் இருந்தால் சூப்பரான ஃபேன்சி காட்டன் சாரீஸ் தான். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த பின்னி சில்க் சாரீஸ் கொஞ்சம் பார்க்கலாம். இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய். நல்ல எல்லோ கலரில் க்ரீன் கலரில் போத் சைடும் சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக ஒரு செக்டு பேட்டர்ன் சாரீ. அதே ரேட்டில் இருக்கக்கூடிய மற்ற சாரீஸ் தான் இதெல்லாம். இதே மாதிரி டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தினமும் உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் வந்து சேரும். Thank you.